Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மத்தி மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மத்தி மீனில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம் சம்மந்தமான பிரச்சனை, முடி சம்மந்தமான பிரச்சனைக்கெலாம் இந்த மத்தி மீனை வீக்லி டூ டைம்ஸ் கூட சாப்பிட்டு வரலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கால்சியம்க்கு ரொம்பவே நல்லது. இப்போது வாங்க இந்த மத்தி மீன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் லெமனை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது மசாலா வந்து பொரிக்கும் போது உதிராமல் வரும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தெளிச்சிட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனை இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கேஜி அளவுக்கு மத்தி மீன் வந்து எடுத்திருக்கேன். இப்போது எல்லா மீனையுமே மசாலாவில் சேர்த்தாச்சு. மசாலாவில் நல்லா மீன் வந்து கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மீன் உள்பகுதியில் நல்லா அப்ளை பண்ணணும் மசாலாவை, அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போது எல்லா மீன்லேயுமே மசாலாவை நல்லா அப்ளை பண்ணி எடுத்தாச்சு. ஒன் ஹவர் வந்து நாம் இதை ஊற விட்டுடலாம். அப்போ தான் வந்து மீனில் மசாலா வந்து நல்லா இறங்கி வரும். சாப்பிட்றதுக்கும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நாம் ஊற வைக்காமல் பொரிச்சோம்னா அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இதை ஒன் ஹவர் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மீனாக நம்ம எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் தவாவில் கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். நாம் போட்ட உடனேவே மீனை திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நாம் திருப்பி விடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒட்டாமல் வரும்.
இந்த மாதிரி திருப்பி விட்டதுக்கு அப்புறமா இன்னொரு சைடும் நம்ம வேக விட்டுடலாம். இந்த மீன் வந்து வேகிறதுக்கு டைம் அவ்வளோவா எடுக்காது, டக்குன்னு நம்மளுக்கு வெந்துடும். இப்போது மீன் வந்து நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இந்த மீனில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதுக்கு நாம் எந்த வித கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த மத்தி மீனுக்கு இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா மீனையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான மத்தி மீன் ஃப்ரை சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.